சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் முதலமைச்சர் jayalalithaவை அவதூறாக பேசியதாக தேமுதிக தலைவர் vijaykanth மனைவி பிரேமலதா மீது அவதூறு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் 13ஆம் தேதியன்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தேமுதிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பிரேமலதா vijaykanth தமிழக முதலமைச்சரை அவதூறாக பேசியதாக கூறி பெருநகர குற்றவியல் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்துள்ளார்.
கடந்த மார்ச் 13ஆம் தேதி வள்ளுவர் கோட்டம் அருகிலே தேமுதிக ஒரு பொதுக்கூட்டத்திலே பிரேமலதா vijaykanth அவர்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை பற்றி ஒரு அவதூறான செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தி முற்றிலும் பொய்யானது. வேண்டுமென்றே முதல்வரின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே பேசப்பட்டது. எனவே அந்த செய்தியால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் புகழுக்கும் நற்பெயருக்கும் நல்லாட்சிக்கும் களங்கம் ஏற்படுத்தும் முறையில் அமைந்துள்ளது. எனவே அவர் மீது இந்திய தண்டனை சட்டம் 499 மற்றும் 500 பிரிவின் கீழ் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக தலைமை சென்னை அமர்வு நீதிமன்றத்திலே ஒரு அவதூறு வழக்கு தாக்கல் செய்துள்ளோம். அந்த வழக்கு விரைவில் விசாரணை வர இருக்கிறது. இதுவரையிலே பிரேமலதா அவர்கள் மீது முதலமைச்சர் சார்பாக 3 வழக்கு தாக்கல் செய்துள்ளேன்.
இந்த மனு மீதான விசாரணை வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.